அவர்கள் மரித்தார்களே, இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றைக்கும் பிழைப்பான் என்றார். இயேசு அவருடைய மாம்சத்தை புசித்து இரத்தத்தை பானம் பண்ணும்படி பானம் பண்ணுவதை குறித்து பேசுகிறார். இன்றைக்கு இருக்கிறது போலவே அன்றைக்கு விளங்காதவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. வேணும்னே இதை வச்சு இவர் எப்படி தன்னுடைய மாம்சத்தை புசிக்க கொடுப்பார் அப்படின்னு கேள்வி எழுப்பினார்கள். முதல் நூற்றாண்டிலே கிறிஸ்தவர்களை பற்றி இப்படியெல்லாம் புகார் கிளப்பினார்கள். மனிதர்களுடைய மாம்சத்தை புசிக்கிறார்கள், இரத்தத்தை பானம் பண்ணுகிறார்கள் இவர்கள், அப்படிப்பட்டவர்கள் தான் கிறிஸ்தவர்கள், மோசமான ஆட்கள் அப்படின்னு பேசினார்கள். ஏன்னா இயேசு என்ன சொல்கிறாருன்றதே வழங்கலை அவங்களுக்கு. சிலர் வழங்கினாலும் வேணும்னே குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்குன்னு பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. இன்றைக்கும் அப்படி இருக்கிறாங்க. இயேசு எதை சொல்கிறாரு? மாம்சத்தை புசிக்கிறதை பற்றி, ரத்தத்தை குறி தன்னுடைய மாம்சத்தை புசிக்கிறதை பற்றி, தன்னுடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறதை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாரு? மாம்சத்தை அறுத்து கொடுக்குறேன் புசிங்க நான் சொன்னார். இல்லை, அவருடைய ரத்தத்தை அப்படியே குடிங்க, நான் ரத்தத்தை குடிக்கிறதை பற்றியே பேசுகிறாரு. இல்லை, அவருடைய மாம்சம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சம்தான் இந்த அப்பம் என்றார். மற்றவர்கள் ஜீவன் பெறும்படியாக என்னுடைய மாம்சம் சிலுவையில் அடிக்கப்படுகிறது, நொறுக்கப்படுகிறது, பிக்கப்படுகிறது. இதை நான் கொடுக்கிறேன். என்னுடைய சரீரத்தினுடைய காயங்கள் எல்லாம் வந்து மனிதருடைய பாவங்களுக்காக நான் ஏற்றுக்கொண்டவை. அதை நீங்கள் விசுவாசிங்கன்றார். புசிக்கிறதுன்னு அதைத்தான் சொல்கிறாரு. விசுவாசிங்க, என் ரத்தம் அவருடைய பாவங்களுக்காக சிந்தப்படுகிறது, அதை விசுவாசிங்க. இந்த மாம்சம் சிலுவையிலே அடிக்கப்படுகிறதே, அதன் மூலமாகவும் ரத்தம் சிந்தப்படுகிறது, அதன் மூலமாகவும் என்ன நடக்கிறது, எப்பேற்பட்ட ரட்சிப்பு உண்டாகிறது என்பதை பற்றி விசுவாசியுங்கள். அதை விசுவாசிங்கன்றார். மாம்சத்தை புசிக்க சொல்ல, ரத்தத்தை குடிக்க சொல்ல. இந்த அப்பத்தை இன்னைக்கு புசிக்க போகிறோம், இந்த ரசத்தை இன்னைக்கு குடிக்க போகிறோம். அது ஒரு அடையாளமாக இருக்கிறது. எதுக்கு அடையாளமாக இருக்குது? அவருடைய மாம்சம் நமக்காக பிற்கப்பட்டது, அவருடைய ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டது. அதை நான் விசுவாசிக்கிறேன், அதை நான் விசுவாசிக்கிறேன். அதுதான் புசிக்கிறது, குடிக்கிறது. நான் குடிக்கும்போது புசிக்கும்போது என்ன சொல்கிறேன்? இது எனக்கு நான் விசுவாசிக்கிற ஒரு காரியம். அவருடைய மாம்சம் எனக்காக பிற்கப்பட்டதினால் இன்றைக்கு வாழ்வடைந்திருக்கிறேன். அவருடைய ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டதினால் நான் இன்றைக்கு ஜீவன் பெற்றிருக்கிறேன். அவருடைய ரத்தத்தை சிந்தி மாம்சத்தை கொடுத்து எனக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார் அவர் என்று நான் விசுவாசிக்கிறேன் என்று நீங்கள் காண்பிக்கிறேன். அதுதான் இன்றைக்கு நாம் இந்த அப்பசத்து அப்பத்தை புசித்து ரசத்தை குடிக்கும்போது அதுதான் பண்ணுறோம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எத்தனை பேர் இன்றைக்கு கிறிஸ்து சிலுவையில் அவருடைய மாம்சத்தை அடிக்கப்பட ஒப்பு கொடுத்ததினாலே, ரத்தம் சிந்த ஒப்பு கொடுத்ததினாலே, அந்த மாம்சத்தின் மூலமாக, அந்த இரத்தத்தின் மூலமாக இன்றைக்கு பிழைத்திருக்கிறீர்கள் என்று எத்தனை பேர் நம்புறீங்க? விசுவாசிக்கிறீங்களா? நீங்கள் புசிக்கும் போது குடிக்கும்போது அதைத்தான் சொல்கிறீங்க, நான் விசுவாசிக்கிறேன், அவருடைய மாம்சத்தின் மூலமாக இரத்தத்தின் மூலமாக எனக்கு ஜீவன், நித்திய ஜீவன் உண்டாயிருக்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நம்ம எல்லாரும் எழுந்து நிற்போம். எல்லாரும் அப்பத்தையும் ரசத்தையும் வெளியிலேருந்து வரும்போதே எடுத்துகிட்டு வரணும். இங்கே சபையில் அப்படி சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகிறதுனால இப்படி ஒரு முறைமையை வச்சுருக்கிறோம். தயவுசெய்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒருவேளை எடுத்துகிட்டு வரலன்னா கையை உயர்த்தி காமிங்க, குயிக்காக யாராவது வாலண்டியர்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு தெரியாமல் இருந்து எடுத்துகிட்டு வராமல் இருந்தீங்கன்னா கையை உயர்த்தினீங்கன்னா யாராவது கொடுப்பாங்க. மற்றபடி நாம் இப்பொழுது இந்த பந்தியிலே நாம் பங்கு பெறுவோம். நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய மாம்சத்தை பிற்கப்படும்படி எங்களுக்காக ஒப்பு கொடுத்தீர். இரத்தம் எங்களுக்காக சிலுவையில் சிந்தப்பட்டது. அது எங்களுக்கு ஜீவனையும் பலனையும் வாழ்வையும் நித்திய ஜீவனையும் என்று கொடுத்திருக்கிறது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இப்பொழுது நாங்கள் புசித்து குடிக்கும்போது அதைத்தான் நாங்கள் கூறுகிறோம். இயேசுவின் மாம்சம், பிற்கப்பட்ட மாம்சத்தின் மூலமாக, சிலுவையில் அடிக்கப்பட்ட அந்த இயேசுவின் மூலமாக, அவருடைய காயங்கள் மூலமாக, அவர் சிந்தின இரத்தத்தின் மூலமாக எனக்கு ரட்சிப்பு உண்டாயிருக்கிறது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்பதை காட்டுகிறோம்.